அனைவருக்கும் அருள் சரவணின் அன்பு வணக்கங்கள். இந்த வெயிட் லாஸ்க்கான சிம்பிள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். நிறைய வெயிட் லாஸ்க்காக water therapy, gym, food diet நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது, பழங்கால மக்கள் வந்து பேகன் இன மக்கள் வந்து இந்த வெயிட் லாஸ்க்காக ஒரு சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது வந்து உடல் எடை கொஞ்சம் கூடி இருக்கிறவங்கன்னு நினச்சாலும் சரி, ஆண் பெண் ஆனால் யாராக இருந்தாலும் இதை செய்யலாம். இதுக்காக நம்ம நிறைய நேரத்தை செலவு பண்ணுறோம். பல உடற்பயிற்சிகள்லாம் கூட செய்கிறோம். இது செலவில்லாமல், சிரமம் இல்லாமல் ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கணுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் வீடியோவில் கமெண்ட்ஸும் போடுங்க. இதை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த சின்னத்தை வந்து ரெட் கலர் இங்கில் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட பேகு, பர்ஸு, முடிஞ்சால் உங்கள் தலைக்காணி கடியில் வச்சு தூங்க பழகுங்க. இதை ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கொஞ்ச நேரமாச்சும் ஒரு ரெண்டு நிமிஷமாவது உங்கள் கையில் இந்த சிம்பிளை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு திருப்பி அந்த சிம்பிளை எடுத்து வச்சிடலாம். இதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட இதெல்லாம் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா தான் இதை இன்னுமே நம்ம எவ்வளோ மேம்படுத்த முடியும், இன்னும் அடுத்தவங்களுக்கு நம்ம தெரிவிக்க முடியுன்றதை பார்க்கலாம். இந்த சிம்பிள் வந்து ஒரு நல்ல சிம்பிள். இதை யூஸ் பண்ணி பயனடையணும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.